ஜோதிட ஆர்வலர்கள் மற்றும் நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் Astro S Satheshkumar, திருப்பூர்லேருந்து. எனக்கு ஜோதிடம் எனும் மாபெரும் கலையை கற்றுக் கொடுத்த ஜோதிட குருமார்கள் மற்றும் ஜோதிட பேராசிரியர்கள் அனைவருக்கும் எனது குரு வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். நாம் இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, காலப்புருஷ தத்துவப்படி மேச லக்னத்தோட பொருளாதார நிலை எப்படி இருக்கும் அப்படிங்கிறத தான் நாம் இன்றைக்கி பார்க்க போகிறோம். அது மட்டும் இல்லாத மேச லக்னத்தாரோட குடும்பத்தார் யார் பொருளாதாரத்தை நிர்வாகம் பண்ணாங்க அப்படின்னா பொருளாதாரம் சிறப்பாக இருக்கும். அந்த பொருளாதாரத்தை நாம் எங்கே கொண்டு போய் முதலீடு பண்ணலாம், எங்கே முதலீடு பண்ணக்கூடாது, பொருளாதாரத்தில் எந்தெந்த விஷயங்களை நாம் கவனமாக இருக்கணும் அப்படிங்கிறத தான் நாம் இன்றைக்கி வீடியோவில் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோவுக்குள்ளே போகலாம். மேச லக்னத்திற்கு இரண்டாம் இடமாக ரிஷபம் வருது. இதன் அதிபதி சுக்கிரன். இவரே களத்திர காரகனும் களத்திர ஸ்தானாதிபதியுமாகி இரண்டாம் இடத்துல ஆட்சி பெறாரு. அது மட்டும் இல்லாமல் மாதுர்காரகன் மற்றும் மாதுர் ஸ்தானாதிபதியாகிய சந்திரன் இரண்டாம் இடத்துல உச்சமாக இருக்கிறதுனாலையும், இரண்டு பெண் கிரகங்கள் தனஸ்தானத்தில் ஆட்சி மற்றும் உச்சமாக இருக்கிறதுனால மேசலக்னத்தாருக்கு பெண்கள் வந்து குடும்பத்தில் இருக்கக்கூடிய பெண்கள் பொருளாதாரத்தை நிர்வாகம் பண்ணாங்க அப்படின்னா பொருளாதார நிலை அப்படிங்கிறது மிகவும் சிறப்பாக இருக்கும். ஆரம்ப காலங்களில் திருமணத்துக்கு முன்னால் தாயாரும் திருமணத்துக்கு பின்னால் மனைவியும் இவங்களுக்கு பொருளாதாரத்தை கவனிச்சுக்கிட்டாங்க அப்படின்னா பொருளாதார நிலை மிகவும் சிறப்பானதாக வளர்ச்சியை சந்திக்கக்கூடியதாக இருக்கும் அப்படிங்கிறத நம்ம வந்து மறந்துடக்கூடாது. அதே மாதிரி பார்த்திங்கன்னா இரண்டுக்கு அதிபதியான சுக்கிரன் இந்த இடத்துல ஆறாம் இடத்துல போய் நீசமாகறாரு. அதனால பொருளாதார சம்மந்தப்பட்ட விஷயங்களில் இந்த கடன் வாங்குறது, லோன் வாங்குறது, இந்த மாதிரி விஷயங்களில் ரொம்ப கவனமாக இருக்கணும் அப்படிங்கிறத நாம் மனசில் வச்சுக்கணும். அதே மாதிரி இரண்டு ஏழு கூடிய சுக்கிரன் பன்னிரெண்டாம் இடத்துல உச்சமாகிறதுனால நம்முடைய ஆடம்பர வாழ்க்கைக்காக, நாகரீகமான வாழ்க்கைக்காக அதிகமாக செலவு செய்கிறது அப்படிங்கிறது மேசலக்கணத்தாருக்கு அவ்வளவு சிறப்பானதாக இருக்காது, பொருளாதார நிலைக்கு அவ்வளவு உகந்ததாக இருக்காது அப்படிங்கிறத நாம் மனசில் வச்சுக்கணும். மேலும் இரண்டாம் இடமான ரிஷபராசியில் எந்த ஒரு கிரகமுமே நீசமாகாமல் இருக்கிறதுனால நம்மளுக்கு பொருளாதார நிலையில் மிகப்பெரிய அளவுக்கு இறக்கங்களையும் சரிவுகளையும் சந்திக்கக்கூடிய வாய்ப்புங்கிறது பெரிய பெருசாக கிடையாது. அதே மாதிரி பார்த்திங்கன்னா இங்கே சேமிப்பு பணத்தை குறிக்கக்கூடிய கிரகமான குரு இங்கே யோகாதிபதியாக வர்றதுனால நம்மளுக்கு தொ சேமிப்பு அப்படிங்கிற விஷயம் நம்மளுக்கு சிறப்பானதாக இருக்கும். ஆனால் அதை முதலீடு பண்ணும்போது அதை ஒன்பது குடையவரான குரு பத்தாம் இடத்துல தொழிற்ஸ்தானத்தில் ஜீவனஸ்தானத்தில் போய் நீசமாகிறதுனால தொழிலில் முதலீடுகள் பண்ணும்போது நம்மளுடைய சேமிப்பு பணத்தை கொண்டு போய் தொழிலில் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறது, முதலீடு பண்ணுறது, இந்த மாதிரி விஷயங்களில் நம்ம ரொம்ப கவனமாக இருக்கணும் அப்படிங்கிறத நாம் ஞாபகத்தில் வச்சுக்கணும். அதே மாதிரி ஒன்பது குடையவரான குரு நாலாம் இடத்துல போய் உச்சமாகிறது அப்படிங்கிறது நாம் ஒரு அசையா சொத்துக்கள் வாங்கி போடுறது, வீடு கட்டி வாடகைக்கு விடுறது, அல்லது வந்து வீடு கட்டுறது, இந்த மாதிரி நம்மளுடைய சேமிப்பு பணத்தை அசையா சொத்துக்களாக மாற்றிட்டோம் அப்படின்னா மேசலக்கணத்தாருக்கு மிகவும் சிறப்பானதாக இருந்திருக்கும். இந்த மாதிரி நாம் சொன்ன பலன்களை ரொம்ப கவனமாக எச்சரிக்கையாக கையாண்டீங்க அப்படின்னா மேசலக்கணத்தாரோட பொருளாதார நிலை அப்படிங்கிறது சிறப்பாக இருக்கும் அப்படிங்கிறதுல எந்த ஒரு ஆள் துளியும் சந்தேகம் கிடையாது. இந்த வீடியோ பிடிச்சிருந்தது அப்படின்னா லைக் பண்ணுங்கள், நம்ம சேனலில் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நாம் தொடர்ந்து போடக்கூடிய வீடியோக்களை நீங்கள் பார்க்கணும் அப்படின்னா பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்கள். அப்போ தான் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். நன்றி, வணக்கம்.